J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுற்றுலா பயணிகளின் வருகை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை முறியடித்து சாதனை படைத்துள்ளது. திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த இந்தியர் ஒருவர் இன்று ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் யூ எல் நூற்றி அறுபத்தி இரண்டில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது குறித்த சாதனை முறியடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் வரலாற்றில் அதிகூடிய சுற்றுலா பயணிகள் வருகை தந்த ஆண்டான இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவாகியிருந்த இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது சுற்றுலா பயணி வந்ததை அடுத்து இந்த சாதனை நிலைநாட்டப்பட்டுள்ளது. இந்த வெற்றியானது நாட்டின் சுற்றுலா பயணத்தில் ஒரு தீர்க்கமான மைல்கல்லாக அமைவதுடன் உலகின் முன்னணி சுற்றுலா தலமாக இலங்கை மீதான நம்பிக்கையும் அதன் மீண்டெழும் சக்தியையும் வெளிப்படுத்துகின்றது. சுற்றுலாத்துறை இலங்கை பொருளாதாரத்தின் பிரதான தூணாக தொடர்ந்து நீடிப்பதுடன் வெளிநாட்டு செலவாணி வருவாய், வேலைவாய்ப்பு மற்றும் கலாச்சார பரிமாற்றங்களுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பையும் வழங்குகின்றது. டிட்வா புயல் அனர்த்தம் போன்ற சவால்களுக்கு மத்தியிலும் இந்த இலக்கை எட்டியமையானது இத்துறை மற்றும் அதன் பங்குதாரர்களின் பலத்தையும் ஒற்றுமையும் பிரதிபலிக்கின்றது என்று இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலினால் சேதமடைந்த நெல் மற்றும் ஏனைய பயிர்களுக்கான மானியங்கள் மற்றும் இழப்பீடுகளை வழங்குவது தொடர்பில் விவசாய திணைக்களம் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. சூறாவளியால் சேதமடைந்த சோளம், மரக்கறி மற்றும் ஏனைய பயிற்சிகளுக்காக அரசாங்கம் ஒதுக்கிய முப்பத்தி எட்டு தசம் ஒரு கோடி ரூபாய்க்கு அதிக நிதி தற்போது இந்த நிதி உதவி மொத்தம் பதினோராயிரத்தி எண்பத்தி ஒரு விவசாயிகளின் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து சோளம் பயிரிடும் விவசாயிகளுக்கு ஒரு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயும் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு மரக்கறி பயிரிடும் விவசாயிகளுக்கு மூன்று கோடியே முப்பது லட்சத்தி எழுநூற்றி ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு ரூபாயும் விசேட நிவாரணமாக வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட நிவாரணத்தை வழங்குவது விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் மற்றும் அதற்கு உதவி அளித்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் வீதியில் உள்ள விடுதி ஒன்றில் மறைந்திருந்த போது நேற்று இந்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் உயிலக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடையவர்கள் என்று தெரியப்படுகின்றது. அத்துடன் இவர்களிடமிருந்து இயங்கும் நிலையில் இருந்த கைக்குண்டும் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பில் மன்னார் போலீஸ் நிலையத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கிடைத்த தகவலுக்கு அமைய மன்னார் போலீஸ் நிலைய உத்தியோகஸ்தர் குழுவும் மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரும் இணைந்து இவர்களை கைது செய்துள்ளனர். இதேவேளை மன்னார் போலீசார் இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டிற்கும் மதிப்பீடு இல்லாமல் ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஹோப்பைக்கனை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற பிரஜா சக்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். தொடர்ந்தும் பேசிய அவர், அதன்படி மதிப்பீடு இல்லாமல் இந்த பணம் செலுத்தப்பட வேண்டும். முறையான மதிப்பீடு தேவையில்லாத குடும்பங்களுக்கு மிக விரைவில் இந்த பணம் விடுவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது என்று அமைச்சர் கூறினார். மேலும் பகுதியளவு சேதமடைந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு முறையான மதிப்பீடுகளை நடத்த சுமார் ஒரு வருடம் ஆகலாம் என்பதால் நிவாரணம் வழங்குவதில் தாமதத்தை தடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் ஐந்து லட்சம் இழப்பீடை யாராவது பெற்றுக்கொள்ள விருப்பமில்லை என்றால் அவர்கள் முறையான மதிப்பீட்டையும் கோரலாம். அவர்கள் மதிப்பீடு சேதத்தின் அளவை பொறுத்து இழப்பீட்டுத் தொகை பல மில்லியன் ரூபாயாக அதிகரிக்கலாம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஊடக சுதந்திரத்தை முடக்கும் வகையில் அனுர அரசு செய்யப்பட்டால் இந்த அரசுக்கு எதிராக மக்களை வீதிக்கு இறக்குவோம். போலீசார் ஒரு தலைப்பட்சமாகவே செயல்படுகின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஜனநாயகம் மற்றும் ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த அரசு தற்போது ஊடகங்களுக்கு எதிராக செயற்படுகின்றது. அரசின் முறைகேடான செயற்பாடுகளை ஊடகங்கள் சுட்டிக்காட்டும் போது அதனை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை அரசுக்கு கிடையாது. ஊடக சுதந்திரத்தை முடக்கும் வகையில் அரசு செயற்பட்டால் அதன் விளைவு பாரதூரமாக அமையும். அரசுக்கு எதிராக மக்களை வீதிக்கு இறக்குவோம். ஊடகத்துக்கு எதிராக போலீசார் தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடளிக்கும் நிலைமையே இன்று காணப்படுகின்றது. ஊடகங்கள் முறையற்ற வகையில் செயற்பட்டால் போலீசார் ஊடகத்துறை அமைச்சிடம் முறைப்பாடளிக்க வேண்டும். போலீசார் அரசின் நோக்கத்துக்கு அமைய ஒரு தலைப்பட்சமாகவே செயற்படுகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் மாடலிங் துறையில் ஈடுபடும் பெண் ஒருவருக்கு அவரது காதலன் கொலை அச்சுறுத்தல் விடுத்து பெருந்தொகை பணத்தை பறித்துள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாடலிங் பெண்ணான ஷாரங்கி சங்கீதா கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். தன்னை கொடூரமாக தாக்கி கொலை மிரட்டல் விடுத்த நிலையில் ஆறு மில்லியன் ரூபாய் பணம் பறித்ததாக முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் கொள்ளுப்பிட்டியில் பிரபல ஹோட்டல் ஒன்றில் அண்மையில் இடம்பெற்றுள்ளது. கடந்த பனிரெண்டாம் திகதி இரவு தன்னுடைய காதலுடன் குறித்த ஹோட்டலுக்கு வந்ததாக அந்த யுவதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஹோட்டல் அறையில் இருந்தபோது தனது காதலன் தன்னை மிரட்டி தனது கையடக்க தொலைபேசி ஊடாக வங்கியிலிருந்து ஆறு மில்லியன் ரூபாயை தனது வங்கிக் கணக்கு மாற்றியதாக தெரிவித்தார். இதனை அடுத்து தன்னை தாக்கியதுடன் கொலை மிரட்டல் விடுத்து ஹோட்டல் அறையில் விட்டு சென்றுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த காரணமாக சிகிச்சை பெற்ற நிலையில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் லலித் சிலோகுமின் அறிவுறுத்தலின் பெயரில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் இன்று முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அரசாங்க நிறுவனங்கள் தயார் நிலையில் உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஆகியவற்றுடன் இணைந்து அவசர நடவடிக்கைகளை முன்னெடுக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்தமான் தீவுகளுக்கு அருகிலுள்ள வளிமண்டல குழப்பம் காரணமாக வடக்கு, வடமத்திய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் முதல் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலையில் மதிப்பீட்டில் உள்ளவர்களுக்கு ஆபத்து எதுவும் இல்லை என்றாலும் ஏதேனும் அவசர நிலை ஏற்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் தகவலின் அடிப்படையில் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அனைத்து அதிகாரிகளுக்கும் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டில் அனர்த்த அபாயம் உள்ள பகுதிகளில் நில உரிமை மற்றும் இடமாற்றம் குறித்து மதிப்பீடு செய்ய ஐம்பது குழுக்கள் களத்தில் இறக்கப்பட்டுள்ளன. மேலும் அவசர உதவிகளுக்கு போலீஸ் மற்றும் மீட்பு குழுவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் வீசிய டிட்வா சூறாவளியின் போது முன்கூட்டியே எச்சரிக்கைகள் விடுவிக்கப்பட்டும் அரசாங்கம் சரியாக செயற்படவில்லை என எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். இவ்வாறான பின்னணியில் தற்போதைய வானிலை எச்சரிக்கையை அரசாங்கம் மிகவும் தீவிரமாக கையாண்டு வருகின்றது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் விழிப்புணர்வு பிரிவு பணிப்பாளர் பிரதி கொடிப்பிலி வானிலை முன்னறிவிப்புகளுக்கு ஏற்ப அனைத்து தயார் நிலைகளும் எட்டப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். உக்ரைனின் மறுகட்டமைப்புக்கு உதவுவதற்கு ரஷ்யா பொறுப்பேற்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். புளோரிடா சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ரஷ்யா உதவப் போகின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் வெற்றி பெறுவதை காண விரும்புகின்றது. உக்ரைனின் வெற்றியை காண புடின் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டிருந்தார். அதில் மிக குறைந்த விலையில் எரிசக்தி, மின்சாரம் மற்றும் பிற பொருட்களை வழங்குவதும் அடங்கும். ஆனால் புடின் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் சண்டையை நிறுத்த விரும்பவில்லை. ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் உக்ரைன் இடையே முத்தரப்பு சந்திப்பு நடக்க வேண்டும். சரியான நேரத்தில் அதனை காண முடியும். குறித்த சந்திப்பு நடக்க வேண்டும் என்று புடின் விரும்புகின்றார். அவர் என்னிடம் மிகவும் உறுதியாக சொன்னார். நான் அவரை நம்புகின்றேன். முன்னதாக ரஷ்யா தலைவருடன் தொலைபேசியில் இரண்டரை மணி நேரம் பேசியிருந்தேன். இந்த போர் ஒரு சில வாரங்களில் முடிவடையும். ஆனால் அது இன்னும் நடக்காமல் போகலாம். சில வாரங்களில் ஏதாவது ஒரு வழியில் அதன் முடிவு நமக்கு தெரிய வரும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் இலங்கை சிறுவன் ஒருவர் புற்றுநோய் நோயாளிக்காக உதவும் திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். ஃபெர்விக் நகரில் உள்ள செயின்ட் ஹெத்தரின் ஆரம்ப பாடசாலையில் ஒன்பது வயதான ஜெவின் கரியவசம் கல்வி கற்று வருகின்றார். அவர் தன் தலைமுடியை புற்றுநோய் நோயாளிகளுக்கு தானம் செய்து வருகின்றார். அத்துடன் விக்டோரியாவின் புற்றுநோய் கவுன்சிலுக்கும் நிதி திரட்டுகின்றார். புற்றுநோய் கவுன்சிலுக்கு எப்படி பயனுள்ள நன்கொடை அளிக்க முடியும் என்பதை தன் பெற்றோர் தனக்கு வழிகாட்டியதாக ஜெவின் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே புற்றுநோய் இல்லாத எதிர்காலத்திற்காக புற்றுநோய் கவுன்சில் ஆதரிக்க தனது தலைமுடியை தானம் செய்ய தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இரண்டு ஆஸ்திரேலியாவர்கள் ஒருவர் தங்கள் வாழ்நாளில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். எனவே ஜெவின் தனது தலைமுடியை வெட்டி தேவைப்படும் சிறுவர்களுக்கு தானம் செய்வதாகவும் அவர்களுக்காக நிதி திரட்டுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். புற்றுநோய் ஆராய்ச்சியை ஆதரிக்கவும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஆஸ்திரேலியாவுக்கு அத்தியாவசிய சேவைகளை வழங்கவும் இந்த நிதியில் சேரவும் என்று மக்களிடம் அவர் உதவியும் கோரியுள்ளார்.